ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க ரிஷிபம் அப்படின்னாவே எங்கனாலும் சரி எதனாலும் சரி முதலிடம் பிடிக்கணும்னு நினைப்பீங்க அதே மாதிரி எப்பவுமே நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு தான் இருப்பீங்க ஆனா உங்களை யாராவது சீண்டுறாங்க அப்படின்னாக்க எரிமலையா பொங்கி எழுவிங்க அதே மாதிரி சொல்லுல சுத்தம் இருக்கும் ஒருத்தர்களுக்கு வாக்கு கொடுத்தா அதை காப்பாத்துறதுக்கு உசுரியும் நிகரா வைப்பீங்க வாக்குதான் வாழ்க்கைன்னு வாழுவீங்க இன்னும் சொல்லப்போனா எடுத்த காரியத்தையும் சரி கொடுத்த வாக்கையும் சரி எப்பவுமே காப்பாத்துவீங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ராசிக்கு பட்ட கஷ்டம் எல்லாம் போதும்பா இதை சொல்லிதான் ரிஷபராசிக்காரளுக்கு சனீஸ்வர பகவான் ஒரு சில மாற்றங்களை கொடுக்க போறார் சொல்லப்போனா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எப்படிங்க ரிஷபத்தை பகைக்கிறவங்களுக்கு பரலோகம் போகக்கூடிய அளவுக்கு பாவங்கள் வந்து சேரும் ஏன்னா ரிஷபராசிகள்ல பொறுத்த வரைக்கும் முனிவர்கள் மாதிரி தவ வாழ்க்கை வாழக்கூடியவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மகா சக்தியாக உருவெடக்கூடிய நேரம் வந்திருக்கு அது என்ன நம்ம முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் இந்த மீனராசிக்கு வரணும் அப்படின்னாக்க முப்பது ஆண்டு காலம் எடுத்துப்பார் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தாண்டி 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 அவர் வர்றதுக்கு மீனராசில இப்போ வந்திருக்கூடிய இடத்திற்கு முப்பது வருஷம் ஆகியிருக்கு இந்த முப்பது வருட காலம் தான் ஒரு தவ வாழ்க்கை மாதிரி ரிஷப ராசிகளுக்கு ஒரு மகாசக்தியாக உருவெடக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருக்கு அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி சனி பகவான் கும்ப ராசிலிருந்து மீன ராசிக்கு மாறியிருக்காரு இந்த மீன ராசிக்கு வந்திருக்கூடிய சனீஸ்வர பகவான் அடுத்து வரக்கூடிய மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டரை வருஷத்துக்கு இந்த ராசியில்தான் சஞ்சாரம் பண்ண போறாரு சோ இதனால தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ராசியை பார்க்கிறாரு ஏழாம் ராசியை கன்னீராசியை பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறாரு ராசிகாரா சொல்றேங்க ரிஷபர் ராசிக்கார்களுக்கு வாழ்க்கைய திடீர் திருப்பத்தையும் புதிய அத்தியாயத்தையுமே தொடங்கி வைக்கக்கூடிய நேரம் சனீஸ்வர பகவான் இனி உங்களுக்கு சிறிதளவு கூட பாதகத்தை ஏற்படுத்த மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல காலத்திற்கான ஆரம்பமா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது உண்மையானு கேட்கறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் டாப் கிளாஸாக மாறப்போது உங்களுடைய வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டமும் இனி உங்களுக்கு தாங்க அதாவது நீதிமான் கர்மக்காரகன் உடவன்னு அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்ம செய்யக்கூடிய கருமங்களுக்கு ஏற்ப பாரபட்சம் இல்லாம சுப பலன்களையும் கொடுப்பார் கெடு பலன்களையும் கொடுப்பார் ஆனா இந்த நேரத்தை பொறுத்திருக்கு ரிஷபராசிகளுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்க போறாரு பயம் வேணாம் ஏன்னா அந்த அளவுக்கு புண்ணிய பலன்களை வந்துட்டு சேர்த்து வச்சிருக்கீங்க ரிஷப ராசிக்காரங்க குறிப்பா இந்த மாதிரி சொன்ன பாத்தீங்களா டாப் கிளாஸ் இருக்க போறீங்க அப்படின்னு அது எதுல அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு குருவில இருந்து புறப்பட்டு மிதுனத்திற்கு போறாரு இதனால ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது அது வரை வீட்டுல நிறைய சுபகாரியங்கள் நடக்க போகுது குறிப்பா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்துல செல்வதனால முதலீட்டு விஷயங்கள்ல கொஞ்சம் மாத்தி யோசிப்பீங்க லாபம் அதிக அளவுல பெற போறீங்க ஆனா நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா ஒரே விஷயத்துல முதலீடு பண்ணாம பிரிச்சு பிரிச்சு முதலீடு பண்ணுங்க ஓகேங்களா அது வந்து முழுமையான அதீத லாபத்தை ஏற்படுத்தும் அது மாதிரி லாபத்தை சனி பகவான் உடைத்து கொடுக்கிறாரு அது தொழில் தொடங்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா அதையும் செய்யலாம் அதுவும் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும் அதே மாதிரி நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் தள்ளி போனாலும் சரிங்க பதவி உயர்வு நிச்சயமா இந்த வருஷத்துல கிடைக்கும் அது மாதிரி மூன்றாம் இடம் ஏழாம் இடம் பதினோராம் இடம் இந்த இடங்கள் எல்லாம் சனீஸ்வர பகவான் மாற்றத்தை கண்டிப்பா உண்டாக்குறாரு கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த தகராறு சண்டை சச்சரவு இது எல்லாமே மறிய போகுது அவங்க உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுப்பாங்க மன மாற்றம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது லாபம் உண்டாகும் அதே மாதிரி நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சங்கடம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்ட கூடிய நண்பர்கள் வந்துட்டு சின்ன மனவர்த்தால உங்களை விட்டு பிரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இதனால நட்பு வட்டாரத்துக்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க அது மாதிரி லாபத்தில் வரக்கூடிய சனி பகவான் நிறைய லாபங்களை கொடுக்க போறாரு அதே மாதிரி எதிர்பாராத விஷயங்கள் மூலியமாக லாபம் கொடுக்க போறாரு அதாவது எதிர்பார்த்த விஷயம் வேறு எதிர்பாராத விஷயம் வேறு அது உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல காலம்னு யோசிச்சுக்கோங்க அதே மாதிரி மேற்பொறுப்புல இருக்கிறவங்க பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்க போகுது அதே மாதிரி தொழில வேலை மூலயமா உங்களுக்கு வர வேண்டிய தன பிராப்தம் உண்டாக போகுது அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பணம் தங்கு தடை இல்லாம கிடைக்க போகுது குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பென்ஷன் போன்ற உதவி தொகைகள் இப்ப உங்களை வந்து சேருங்க உயில் போன்றவைகளும் கிடைக்கும் அதே மாதிரி குழந்தை பிராப்தத்துக்காக அது குழந்தை வர வேண்டி ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா இப்ப குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் உண்டாகுதுங்க அதே மாதிரி திருமணமாகி விவாகரத்தில் ஆனவங்களுக்கு நல்ல துணை கிடைக்கும் ரிஷபத்துக்கு இன்னும் சிறப்பா சொன்னா இந்த சனி பயிற்சிங்கிறது வாழ்க்கை துணை வழியில அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா துணை கிடைக்கும் நீ எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வரண் அமையும் இல்ல ஆல்ரெடி திருமணம் ஆக்கி டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இப்போ இரண்டாவது மனம் அமையறதுக்கான யோகம் இருக்கு அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பற்றி நீண்ட நாட்களாக வியாதியால அவதிப்பட்டவங்க இப்ப சரியான மருத்துவ முறையினால முழுசா அந்த ஆரோக்கிய பிரச்சனைல இருந்து வெளியே வர போறீங்க தொட்டதலமே துளங்குடிய நேரம் அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அது சொத்து விஷயத்தை பொறுத்திருக்கும் நிலம் வாங்குறது விக்கிறது வீடு வாங்குறது விக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல பண வரவுங்கிறது உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில பல வழிகள்ல உங்களை வந்து சேரும் நல்ல சூழல் உண்டாகுது அதே மாதிரி நண்பர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது மதிப்பெண் கிடைக்கும் பொருளாதாரத்துல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்க போறீங்க இது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா கால் முட்டி தொடர்பான விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் விட்டமின் தொடர்புடைய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால ஆரோக்கியமான உணவுகளை சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க உங்களை பொறுத்த பரிகாரம் மற்றும் வழிபாடுங்கிறதுங்க ஒவ்வொரு வியாழக்கிழமைகள் தோறும் ஆச்சிய பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய அமோகமான பலன் உங்களை வந்து சேரும் அதே மாதிரி பஞ்சாமிரத அபிஷேகம் செய்யலாம் குறிப்பா இந்த ஆச்சை பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதனால குடும்பத்துல செல்வ செழிப்பு மேலோங்குங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்தது சும்மா ட்ரெய்லர் மாதிரி பொதுவான பழங்களை கொஞ்சமா சொல்லிருக்கேன் இப்ப நம்ம தெளிவா பாக்கலாங்க ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் பண புழக்கத்தை உங்ககிட்ட தங்கு தடை இல்லாம கொண்டு வந்து சேர்க்கிறாரு உங்களது உழைப்பால மத்தவங்களை வாழ வைப்பீங்க நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன் ரிஷிபராசிகளுக்கு வாக்கு கொடுத்தா அதுபடி நடந்துப்பீங்க அதுக்கு உயிரியும் கொடுக்க தயங்க மாட்டீங்கன்னு ஆனா உங்ககிட்ட யாரு வாக்கு கொடுத்தாலும் சரி அதுபடி அவங்க நடந்துக்கவே மாட்டாங்க இதனால உங்களுக்கு கோபம் வரும் கோபப்பட்டு நம்மள நம்ம காயப்படுத்திக்கிறத விட யாரையும் நம்பாம இருக்கிறது சிறப்பு இவங்க எல்லாம் யாரு சொன்னாலும் நமக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்கிறத உணர்ந்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனை அதோட ஸ்டாப் ஆயிடும் அதே மாதிரி தன்மானம் நிறைந்தவங்க நீங்க எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரிங்க அடுத்தவருடைய மனசு புண்படாத மாதிரி பேசுவதுல வல்லவர்கள் தான் ஆனா மத்தவங்க அப்படி நடந்துப்பாங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம் உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த சனி பயிற்சிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னா இது வரைக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி லாபஸ்தானத்துக்கு போறாரு உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையா ஏழாம் பார்வையா பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இனி தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகுது இதனால உங்களுடைய செயல்பாடுகளை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிக்க முடியாமல் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அதே நேரம் பல சாதகமான நிலைமைகளும் வர இருக்குது ஓ புரிதல் என்னன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்க அக்கறை வச்சுக்கிட்டா மத்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வருங்கிறாரு நேரம் காலம் சாதகமா தான் இருக்கு ஆனா ஆரோக்கிய பிரச்சனைனால அதை செய்ய முடியாமல் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு புரியுதுங்களா அதே மாதிரி உங்களுடைய வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகளை வலுப்படுத்த போறீங்க செலவுகள் அதிகமாகும் ஆனாலும் அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு பழைய கடன்களை வசூல் செஞ்சிருவீங்க நீங்க விரும்பிய வீட்டுக்கே குடிபெயர பெயர போறீங்க சுகபோக வசதிகளை அனுபவிக்க போறீங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது முன்னாடி செலவு வரும்னு சொன்னேன் அது வந்து சுப செலவுகள் தான் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய செலவு தான் பயம் வேணாம் அதனால உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்க போகுது அனைத்து செயல்களுமே பொறுமையோடையும் நிதானத்தோடையும் செய்ய போறீங்க இந்த இடத்துல ரிஷபம் வந்து மத்தவங்க உதவி செய்வேன் இல்லையா உங்களுடைய ஆலோசனைங்கிறத உங்களுக்கு பயன்படுறத விட மத்தவங்களுக்கு பயன்படும் அது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீரழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் இந்த மாதிரியான பாதிப்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ரொம்ப கவனமா இருங்க ஆரோக்கிய விஷயத்துல அதே மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் உள்ளவங்க அதை வந்துட்டு சுத்தமா தவிர்க்கிறது சிறந்த விஷயம் மனசுல அப்பப்ப கொஞ்சம் பயமும் பதட்டமும் வந்து போகும் இதனால எல்லாமே செய்ய துணிஞ்ச நீங்க ஒரு சில விஷயங்களை இதனால முடிக்க முடியுமா அப்படின்ற சந்தேகத்தோடய ஈடுபடுவீங்க மத்தபடி உடல் பொலிவடையும் உங்களை ஏமாத்துன்னு நினைக்கூடிய நண்பர்களுடைய சூழ்ச்சியில புரிஞ்சுப்பீங்க அதிகமா கவலைப்பட தேவையில்ல புதிய முயற்சிகள்ல கூட இறங்கி அனுபவத்தை பெற போறீங்க சிரமம் பார்க்காம சாகசங்கள்ல ஈடுபடுவீங்க வருமானம் சீரா இருக்குது குடும்பத்துல சுபகாரியங்களை நடத்துவீங்க சில வந்து குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க படிப்புக்காக உங்களுடைய முக்கிய திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற்றிக்க போறீங்க இதனால உங்க ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது தொழில ஏற்படுத்த சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்க உங்க வாழ்க்கையில உண்டாக போகுது மாதிரி கடன் வாங்கினவங்க இடங்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளில் ஈடுபட போறீங்க நேர்முக மறைமுக எதிர்ப்பு எல்லாமே உங்களை விட்டு மறைய போகுது இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை மேல் அதிகாரிங்க உடனே ஏத்துப்பாங்க அது வந்து பரிசீலிக்கவும் செய்வாங்க அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான சூழ்நிலை இருக்குதுங்க சக ஊழியர்கள் எல்லாம் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க சொல்லப்போனா எந்த ஒரு இடையூறுமே ஒரு பொருட்டாவே கருத மாட்டேங்க பண வரவுல இருந்த சிறு தடைகள் கூட இப்ப மறைய போகுது சொல்ல போனா உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த ஒரு குறையும் ஏற்படாதுங்க விரும்பி எடுத்துக்க இடமாற்றத்தை பெற போறீங்க உங்களுடைய வேலையில உங்களுடைய திறன் அப்படிங்கறது பழிச்சிட போகுது அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்திருக்கும் திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை கொடுக்க போகுது கொடுக்கல் வாங்கல்லுமே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு மாதிரி உங்களுடைய பிசினஸ் வந்துட்டு நிறைய சேல்ஸ்மேனுங்களை வந்துட்டு சந்தையில அனுப்பி உடைய சேல்ஸ வந்துட்டு ரொம்ப பரவலாக்க போறீங்க அதாவது உங்களுடைய வியாபாரம் அப்படிங்கிறது பெருக போகுதுங்க இருந்தாலும் கூட்டாளிங்க கலந்து கலந்த ஆலோசித்த பிறகு விரிவாக்கம் செய்யணும் மற்றபடி திறமையோட நீங்க செய்து வரக்கூடிய வியாபாரத்துல உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்தும் உயரப்பகுது லாபம் பள்ள மடங்கு உயர்வை ஏற்படுத்த போகுது அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவும் செயல்பாடுகளுக்கு வெற்றியும் உண்டு எதிரிகளால உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் இப்ப இருக்காது இருந்தாலும் எதிரிகள் மீது எப்பவுமே ஒரு கண் வச்சுக்கோங்க அது மாதிரி கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயரை காப்பாத்திக்கிறதுக்கு வேலை செய்யுங்க சண்ட சச்சரவு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாட்டிக்காம இருக்கிறது சிறப்பான விஷயம் அது மாதிரி கலைத்துள்ள இருக்கிறவங்க கடினமாக உழைத்து துறைகளில் வெற்றி பெற போறீங்க சொல்லப்போனா வெற்றி வாகை சூட போறீங்க மற்றபடி உங்களுடைய வேலையை காலகாலத்துக்கு முடிச்சுப்பீங்க உங்களுடைய திறமைகளை வந்து மக்கள் ஏத்துப்பாங்க அதே சமயத்துல வெள்ளி வட்டாரத்தை உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவீங்க சக கலைஞர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க அடுத்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய யோசனைக்கு அப்புறம் தாங்க மத்தினுடைய வார்த்தையை நீங்க நம்பணும் கணவர்கிட்டையும் சரி குடும்பத்தாருக்கிட்டையும் சரி விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ச்சி அடை போறீங்க யார்கிட்டயுமே வந்து மனம் திறந்து பேச வேணாம் குறிப்பா நீங்க வந்து சொந்த பந்தங்கள் தானே இந்த மாதிரி நட்பு தானே இப்படி பேசிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உங்களுக்கு பாதகமான விஷயங்களுக்கு பாதையை திறந்து விட்டுடுவாங்க ஸோ யாரா இருந்தாலும் உங்க மனசை விட்டு பேச வேணாம் இப்படி கடமைகளை வந்து சரிவர செய்ய முடியும் அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைச்சி படிப்பின் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க சிலருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வெளியூருக்கு போயிட்டு படிக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது மனசுல இருந்த குழப்பங்கள் இருந்து விடுபட போறீங்க தீய நட்ப விட்டு விலகி நிக்க போறீங்க அதே மாதிரி விளையாட்டு துறைகள்ல சாதனை படைக்க போறீங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இதுவே வந்து சனீஸ்வர பகவானால ரிஷபராசிகளுக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருந்தாலும் சரிங்க சாதகமான பலன்களை கொடுத்துதான் அமர்ந்திருக்காரு தாண்டி இப்ப நட்சத்திர பழங்களை பார்க்கலாம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் எந்த ஒரு காரியத்தையுமே சரியான முடிவுக்கு கொண்டு வர தடுமாற்றத்துல இருந்த நீங்க இனி வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா கச்சதமா எடுப்பீங்க மற்றடைய கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில தத்தலட்சு வந்த நீங்க மற்றடைய கருத்துக்களை ஏத்துக்கிட்டாலும் அது வந்து பகை ஏற்படாத மாதிரி சாமர்த்தியமா சமாளிக்க போறீங்க துணிச்சியா செயல்பட போறீங்க பணவரத்து திருப்திகரமா இருக்க போது குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் மறியுதுங்க அடுத்து ரோஹி நட்சத்திரம் தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையுது புதிய ஆடர்கள் பெறுவதில் இருந்த தடுமாற்றம் மறையுது எந்த வேலையுமே முழு மனதோட குழப்பம் இல்லாம யோசிச்சு செயல்படுத்த போறீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் காணப்படுங்க அதே நேரத்துல உயர்வும் உண்டு அடுத்து மிருகசிரடம் நட்சத்திரம் ஒன்றாம் பதம் இரண்டாம் பதம் குடும்பத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க அதில் குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்க பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்டி வாகன பயணத்தின் போது கவனம் தேவை இப்ப நட்சத்திர பழங்களை தொடர்ந்து உங்களுடைய பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க முடிஞ்ச அளவுக்கு இப்போ இந்த வீடியோ பத்தி ஒரு சில நாட்கள்ல திருப்பதி ஏழு மலையான போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருது குடும்பத்தோட உங்களுக்கு செல்வ செழிப்ப மேலோங்கி வைக்கும் அதே மாதிரி அன்றாடம் தாமரை மலரை பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்ய பொருளாதார நிலையில உயர்வை பாப்பீங்க குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும் இன்னும் சிறப்பா சொல்லாம் பொதுப்படியே சொல்ற கேட்டுக்கோங்க இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிகளோட தனிப்பட்ட வாழ்க்கையில சிறப்பான வளர்ச்சியை பார்க்க போறீங்க உங்களுடைய நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு உங்க இலக்குகளை அடைய முடியும் சொல்ல போனா பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு லாபத்தை அருளக்கூடிய விதத்துல லாப சனியாதாங்க ரிஷபராசிகளுக்கு சனீஸ்வர பகவான் வராரு இது மட்டும் இல்லாம திருமணம் முயற்சிகள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற நல்ல அமையும் புதிய உறவுகள் ஏற்படும் உங்களுடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுது போனா எல்லாமே சாதகமான நேரம் திருமணம் ஆணவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடு மன வருத்தம் இது எல்லாமே மறைய போகுது புரிதல் உண்டாகுது மென்மையான பேச்சு உங்களுடைய மேம்படுத்தி வைக்குங்க உறவுகளை வலுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஏற்படாமல் வழின்னு வழியின் சகோதர கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்க போகுது மாதிரி ஆரோக்கிய விஷயத்த பொறுத்த வரைக்கும் உங்க வேலையில ஓய்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது பெரிய அளவுல நெருக்கடியை கொடுக்காது ஒவ்வொரு நாளும் நடைபயிற்சி செய்யறது நீச்சல் மிதிவண்டி ஓட்டுறது டான்ஸ் ஆடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல உடற்பயிற்சி செய்யறதுக்கு ஈடான மேம்பாடு உண்டு அதே மாதிரி உணவு விஷயத்துல கவனமா இருங்க சர்க்கரை உணவு கொழுப்பு தொடர்பான உணவுகளை தவிர்ப்பது சிறப்பான விஷயங்க அதே மாதிரி அதிக அளவுல நீர் பருகுங்க மன ஆரோக்கியத்தையும் சரி உடல் ஆரோக்கியத்தையும் சரி யோகா தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலயமா சிறப்பா நீங்க வச்சுக்கலாம் அடுத்து காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்திருக்கும் சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க உடைய நட்புகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலத்துல திருமண முயற்சியை மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா சிறப்பான வாழ்க்கை துணை அமையும் அதில குடும்ப உறவுல உங்களுடைய இனிமையான பேச்சு எண்ணங்களால உங்கள் மீதான மதிப்பு அதிகமாக போகுது இதனால உறவுகள் வலுவடையும் திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட இருந்த கருத்து வேறுபாடு மறைவதோட அதில காதல் உறவுல இருக்கக்கூடிய ரிஷபராசிகளுக்கு இந்த நேரத்தில் இரு வீட்டர் சம்மத்தோட திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியினால உங்களுடைய முதலீடுகள் மூலம் சிறப்பான லாபத்தை பெற முடியும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய வேலை தொடர்பான தொழில் தொடர்பான கடினமான உழைப்புக்கேற்ற நல்ல பலனை பெற போறீங்க உங்களுடைய புதிய திட்டங்கள் கூட சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதாவது மேம்பட்ட வருமானத்திற்கான வாய்ப்பு இருக்கு அடுத்த தொழில் மற்றும் வேலையை பொறுத்திருக்கும் கடினமா உழைச்சிங்க பல விதங்கள முன்னெடுத்து அடையக்கூடிய காலம் குறிப்பா தொழில் தொடர்பான விஷயத்துல உடைய அர்ப்பணிப்பான செயல்பாடுகளால திட்டங்களால சாதனை படைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இதுவே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றியை அடைய போறீங்க நிதி நிலை ரீதியான விஷயத்துல முன்னேற்றம் உண்டு எந்த ஒரு பெரிய வேலையா இருந்தாலும் சரிங்க தைரியத்தோட செஞ்சு முடிக்க போறீங்க இந்த சனி பேச்சுங்கிறது உடைய கடின உழைப்பால உடைய இலக்கை அடைய வைக்கப் போகுது பணியிடங்கள்ல பதிவு உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் அது தொடர்பான ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது அடுத்த மாணவரை பொறுத்த வரைக்கும் கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலை இருந்தாலும் நண்பருடைய சேர்க்கைங்கிறது உங்களுடைய போட்டி தேர்வுகள்ல கடின கேற்ற நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க சனிக்கிழமைகள் தோறும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யறது நல்லது அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே அனுமனியும் விநாயகப் பெருமனையும் வழிபாடு செய்யறது அவசியம் அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையே ரிஷப ராசிக்காரங்க மது அருந்தது அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது எல்லாம் தவிர்க்கணும் அதே மாதிரி வாயிலா ஜீவன்களாக இருக்கக்கூடிய நாய்கள் காகங்கள் பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது தண்ணீர் கொடுக்கறது நல்ல விஷயம் இது எல்லாமே சனீஸ்வர பகவான் கிட்ட இருந்து கருணை பார்வையே பெற்றுக் கொடுக்கும் அதே மாதிரி முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவோ உடையோ பணமோ தானம் கொடுங்க அதே மாதிரி அப்பா அம்மா இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க கல்விக்கு உதவி செஞ்சுங்க அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான்டே மனம் குளிரும் இதனால உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பழங்கள் நட்சத்திர பழங்கள் பரிகாரங்கள் எல்லாமே ராசிகளுக்கு முப்பது வருடம் கழித்து இடம்பெயர்ச்சி ஆகியிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான ரிஷபத்திற்கு அமோகமான வாழ்க்கை தாங்க காத்துக்கிட்டு இருக்கு எல்லா வகையிலுமே நல்லதே நடக்க போகுது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் ஜோதிடம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல் ஏதாவது தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலங்க தனிப்பட்ட ஜன போட்டு சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்